Friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நியூ இயர் எப்படி கொண்டாடினீங்க? நல்லா கொண்டாடினீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, செலவே இல்லாத கிச்சன் ஆர்கனைஸ் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் வாங்கியிருப்போம். அது வந்து பாக்ஸ் நம்ம ஸ்வீட்டெல்லாம் காலி ஆகிட்டுனா பாக்ஸை தூர போடுவோம். இதை தூர போடாதீங்க, எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேன். இது வந்து நம்ம ட்ரெஸ்ஸு வாங்கியிருப்போம்ல, அந்த ட்ரெஸ்ஸில் கொடுக்குற அட்டைப்பட்டி தாங்க. இதுலேயும் நம்ம சூப்பராக கிச்சனுக்கு ஆர்கனைஸ் ரெடி பண்ணலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த டப்பாலாம் நம்ம என்ன வைக்கிறப்ப நம்ம வந்து கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற ஆயிலெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அதை வந்து பெரிய பாட்டிலேருந்து நம்ம சின்ன பாட்டில் ஊற்றி வைப்போம். அந்த ஆயில் எடுத்து எடுத்து இது பண்ணுறதுனால அதில் அந்த லைட்டாக வழிஞ்சு வந்து அந்த இடம் வந்து பிசு பிசுப்பாகும். அந்த இடம் வந்து பிசு பிசுப்பு ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரே எடுத்துக்குங்க. இதில் வந்து நம்ம அந்த ஆயில் டின்னை வச்சிட்டோம்னா அந்த பிசு பிசுப்பெல்லாம் அந்த ஆயில் இந்த ட்ரேயில் நின்றும். நம்ம இது வந்து வேணும்னா கழுவி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நமக்கு தேவையில்லைன்னா இது வந்து ஸ்வீட் பாக்ஸ் வேஸ்ட்டான பாக்ஸ் தான் தூக்கி தூர கூட போட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஆயில் டெக்கரேஷன், ஆயில் டின் வைக்கிறதுக்கு சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர். இதை வந்து நம்ம ஒரு கிச்சன் ஷெல்ஃப்லேயோ இல்லாட்டி கிச்சன் நம்ம எதில் ஆயில் டின் பக்கத்தில் வைப்போமோ அது பக்கத்தில் இப்படி வச்சு இப்படியே வச்சுருங்க. பார்க்க நீட்டாக இருக்கும், அழகாக இருக்கும். ஸோ இந்த டிப் பிடிச்சுன்னா அப்படியே ஒரு லைக்கை கொடுங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த துணி கொடுக்க எடுக்கிற பாக்ஸ் தாங்க. இது வந்து இப்போ குழந்தை பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்தாலும் கொடுப்பாங்க. நம்ம புடவை ஏதாச்சும் எடுத்தால் கூட இந்த மாதிரி பாக்ஸ் கொடுப்பாங்க. கண்டிப்பாக அந்த பாக்ஸ் என்னைக்கு கொடுத்தாங்கன்னா தூக்கி தூர போடாதீங்க. அதை நம்ம என்ன பண்ணலாங்கிறத சொல்கிறேன். இந்த மாதிரி கப்பெல்லாம் இருக்குங்க நம்ம வீட்டில் எல்லாத்துக்குமே. குழந்தைங்க குடிக்கிறது, நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே. இதை வந்து நீட்டாக இந்த பாக்ஸில் வந்து நீட்டாக சூப்பராக ஆர்கனைசேஷன் பண்ணிடலாம். எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்க அழகாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி அடுக்கி வச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது. இதை வந்து நீங்கள் செல்ஃபில் சூப்பராக ஒரு ஓரமாக அடுக்கி விடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பார்க்க நீட்டாகவும் இருக்கும், அழகாக இருக்குங்க. இந்த பாக்ஸ் வந்து தூரப்படுற பாக்ஸ் தான். இது கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, நமக்கு டஸ்ட் ஆயிடுச்சு, அழுக்காயிடுச்சுன்னா இதை தூக்கி நம்ம தூர போட்டுடலாம். மறுபடியும் கழுவி எடுத்து யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த டிப்பும் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் பிடிச்சா அப்படியே ஒரு லைக்கை கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து நம்ம பிரியாணி ஏதாவது ஃபுட்டு வாங்கினா இந்த மாதிரி பாக்ஸ் கொடுப்பாங்க. இதையும் எனக்கு தூக்கு தூர போட்டுறாங்க. இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலான்னா, கடையிலேருந்து நம்ம பச்சை மிளகாய் எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்போம். அதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு நம்ம வேறு எதுவும் பாக்ஸுன்னு தனியாக காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. இதை எடுத்து நம்ம இந்த டப்பாவில் போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். காம்பை கிள்ளி தாங்க நான் எப்பவும் போட்டு வைப்பேன். இப்போ வந்து உங்களுக்காக காமிக்கிறதுக்காக இப்படி காமிக்கிறேன். அதை காம்பை கிள்ளி போட்டு நீங்கள் எடுத்து வைங்க. அப்போ தான் பச்சை மிளகா வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இப்போ உங்களுக்காக காமிக்கிறதுக்காக நான் இப்படி சும்மா எடுத்து போட்டு காமிக்கிறேன்.
நம்ம வாங்கிட்டு வரும்போது எவ்வளோ குப்பையோடு இருக்குது பாருங்கள். கடையில் வாங்கின பச்சை மிளகாவே இங்கே பாருங்கள் எவ்வளோ ஏலம் ஏலம் இருக்குன்னு. நான் அப்புறமா தான் க்ளீன் பண்ணணும். உங்களுக்கு இதை இது பண்ணுறதுக்காக இது பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான கண்டெய்னர் ரெடி ஆயிடுச்சு. ஃபுட் கண்டெய்னர் தான் இது. வந்து நமக்கு வந்து ஃபுட்டு வாங்கினா ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. இதை தூர போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நாள் ஆனோடனே ஒரு மாதிரி ஆகிடுச்சுன்னா தூர போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேறு பாக்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நிறைய நமக்கு இந்த பாக்ஸ் வரும். இதை கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம பச்சை மிளகா போடுறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கருவேப்பிலை போடலாம், மல்லிகையில் போட்டு வைக்கலாம், அப்புறமா புதினா போடலாம். எல்லாத்துக்குமே இந்த மாதிரி டப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா பார்க்க அழகாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இப்போ டப்பா கிடச்சினா தூர போட்டுறாதீங்க. செலவே இல்லாத கிச்சன் டிப்ஸில் இதுவும் ஒன்று, கிச்சன் ஆர்கனைஸில் ஸோ இதுவும் ஒன்று. இந்த டிப்பு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் ஒன்று இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இதில் நம்ம என்னெல்லாம் வைக்கலான்னா இந்த மாதிரி நிறைய பாட்டிலில் நம்ம வந்து பொருளெல்லாம் போட்டு வச்சுருப்போம். இதை அழகாக நீட்டாக சூப்பராக அடுக்கி வைக்கலாங்க. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கிச்சன் நம்மளோட கிச்சனா அப்படிங்கிற ஒரு டவுட்டே வரும். அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோதான். சூப்பராக இதில் வந்து 6 டப்பா நான் பாட்டில் பிடிச்சிருச்சு. நம்ம பாட்டில் ஐட்டம் மட்டும் இருந்தால் இந்த மாதிரி பெரிய ஸ்வீட் பாக்ஸ் டப்பாவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இது டைப்பு சின்னதாக, பெருசாக இருந்தால் ஒரு 10 பாட்டில் கூட பிடிக்கும். இதை அப்படியே நீங்கள் செல்ஃபில் வச்சிங்கன்னா அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும். நம்ம இதில் வந்து நான் மஞ்சத்தூள், மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, அதை எல்லாமே கரம் மசாலா அந்த மாதிரி கொட்டி வச்சுருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் சேஃப் ஏரியா பிரித்து கொட்டி வச்சுடுங்க. இதை மாதிரி வச்சுக்கலாம். அதே மாதிரி ஸ்பைசஸ் வைக்கிறதும் தனியாக நம்ம இந்த மாதிரி பாட்டில் இருந்துச்சுன்னா அதை போட்டு, இந்த மாதிரி பாக்ஸ் இருந்தால் அதுலேயும் நீங்கள் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இந்த டிப்பை எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கிச்சன் செலவே இல்லாத கிச்சன் ஆர்கனைஸில் இதுவும் ஒன்று. இது பிடிச்சினாலும் அப்படியே ஒரு லைக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு டப்பா தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வந்து இது வந்து எனக்கு தயிர் வாங்கும்போது கொடுத்தாங்க. தயிர் இந்த டப்பாவை வாங்கும்போது இந்த டப்பா கொடுத்தாங்க. இதை நீங்கள் தூர போடாதீங்க. இந்த மாதிரி மூடி இருந்தால் அதையும் நீங்கள் சேர்த்து எடுத்துக்குங்க. எடுத்துகிட்டு நம்மகிட்ட வந்து குக்கர் விசில் இருக்கும். குக்கர் விசிலாக நம்ம ஓப்பனாக வைக்கிறப்ப இது உள்ளே போய் ஏதாவது பூச்சி கீச்சி இருந்துக்குது. நமக்கு வந்து அது அப்புறம் அன்னைக்கு அவசரமாக நமக்கு விசில் போடுறப்ப வந்து தட்டி க்ளீன் பண்ணால் கஷ்டமாக இருக்குது. நம்ம என்ன தான் க்ளீனாக கிச்சன் வச்சுருந்தாலும் கண்டிப்பாக ஏதாவது குட்டி குட்டி பூச்சி வந்து நுழைஞ்சிருது. அதனால் இந்த மாதிரி இதை நீங்கள் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு எத்தனை விசில் இருக்குதோ உங்களுக்கு குக்கருக்கு அத்தனை விசிலுமே டப்பாவில் போட்டுடுங்க. போட்டு மூடி போட்டு நீங்கள் இந்த ஒரு இடத்துல செல்ஃபில் வச்சிங்கன்னா இல்லை கிச்சன் பக்கத்துலேயே நமக்கு கை கெட்டின தூரத்துலேயே வச்சுருங்க.
அப்போனா ஈஸியாக இருக்கும். இதில் வந்து நம்ம மூடி போட்டு வைக்கிறதுனால நமக்கு வந்து தூசி எதுவுமே அடையாது. அப்படியே எடுத்துகிட்டு ஒரு ஊது ஊதிட்டு அப்படியே நம்ம வந்து விசிலை போட்டுடலாம். இது பார்க்குறக்கும் அழகாக இருக்கும், விசில் இருக்கிறதும் தெரியாது, நீட்டாகவும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி டப்பா கிடச்சுன்னா கிச்சன் செலவே இல்லாத கிச்சன் ஆர்கன்ஸில் இதுவும் ஒரு டிப்ஸு. ஸோ இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நெட்டு தாங்க. நம்ம வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து பூண்டு அதெல்லாம் இந்த மாதிரி கடைகளில் போனால் இந்த மாதிரி நெட் கவர் கொடுக்குறாங்க. இந்த நெட் கவரை நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம இது வந்து நெட் கவர் வந்ததுன்னா தூரப்படாதீங்க. இதுக்கு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். இந்த நெட்டு கவரில் நம்ம வந்து ஷாம்பு, தலைக்கு குளிக்கிறதுக்கு ஷாம்பு, சோப்பு எல்லாருமே நம்ம வச்சுருப்போம். அதை நீங்கள் இதை எடுத்து இந்த கவருக்குள்ளே போட்டு இந்த மாதிரி எஸ் கொக்கி ஏதாச்சும் இருந்ததுன்னா அது உள்ளே மாட்டிடலாம். அது இல்லைன்னா நம்மகிட்ட இருக்க சேஃப்டி பின்னில் கூட நம்ம எஸ் கொக்கி ரெடி பண்ணலாம். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதை பார்த்து ரெடி பண்ணிக்கலாம். இல்லாட்டி கேட்டிங்கன்னா இன்னொரு வாட்டி கூட சொல்கிறேன். இந்த மாதிரி கொக்கி இருந்ததுன்னா அதில் மாட்டிக்கிங்க. இதை நம்ம ஒரு இடத்துல இப்படி மாட்டி விட்டுட்டோம்னா, இங்கே பாருங்களேன், இப்படி மாட்டி விட்டோம்னா இதில் ஷாம்பு, சோப்பு எல்லாமே போட்டுக்கலாம். இது பார்க்குறதுக்கு தெரியும். நம்ம வந்து ஜாமான் வாங்க போகும்போது கூட இதை நம்ம செக் பண்ணிட்டு போகலாம். இந்த ஷாம்பு இருக்குது, இந்த சோப்பு இருக்குன்னு. அதேமாதிரி நம்ம மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா பாக்கெட்டில் வாங்கி வச்சோன்னா அதுவும் இந்த மாதிரி நெட் கவரில் போட்டு வச்சுருங்க. அப்படி போட்டு வச்சுங்கன்னா நீங்கள் மளிகை ஜாமான் வாங்க போகும்போது அதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்குறப்ப ஈஸியாக இருக்கும், எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், நமக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நெட் கவர் கிடச்சுன்னா இனி தூர போடாமல் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு டாப்பிக்கோட உங்களை சந்திக்க வரேன். இன்றைக்கி வந்து கிச்சன் செலவே இல்லாத கிச்சன் டிப்ஸ் சூப்பராக உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு அப்படியே லைக் கொடுங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்தது இந்த வீடியோங்கிறது உங்களோட கமெண்ட்டை நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், see you next டாப்பிக்கோட சந்திக்க வரேன். Thanks for வாட்சிங். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி.